திடீரென அவசர அவசரமாக Stalin போட்ட கொடூர உத்தரவு, மிரண்டு போன அதிகாரிகள். அதாவது சென்னையில் பணியாற்றும் எழுபத்தி மூன்று காவல் ஆய்வாளர்களை பணியிடம் மாற்றம் செய்து சென்னை காவல் ஆணையர் அருண் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில் இந்த அதிரடி மாற்றம் நடந்துள்ளது. ஆனால் இது வெறும் தொடக்கம்தான். தேர்தல் நெருங்குவதால் இன்னும் பல அதிகாரிகள் மாற்றப்படவும் உள்ளனர். முக்கியமாக டாப் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட உள்ளனர் என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகார ரீதியாக முதலமைச்சர் Stalin பல முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்த உள்ளார் என்கிறார்கள். முக்கியமாக ஆளும் தரப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கான டீசர் தான் இந்த இன்ஸ்பெக்டர்கள் மாற்றம் என்கிறார்கள். தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாடு முழுக்க சில மாவட்ட ஆட்சியர்கள், துணை ஆட்சியர்கள், பல துறை செயலாளர்கள் மாற்றப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆளும் திமுக இப்போதே செய்ய தொடங்கிவிட்டது. மற்ற கட்சிகளுக்கு முன்பாக வேகமாக தேர்தல் பணிகளுக்கான காய்களை திமுக நகர்த்தி வருகிறது. முக்கியமாக சட்டமன்ற தேர்தல் பணிகளை விரைவுபடுத்துவதற்காக இரு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் எனும் திட்டத்தை அமல்படுத்த திமுக தலைமை திட்டமிட்டிருந்தது. இதற்கு சீனியர் மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலும் ஒப்புக்கொள்ளவில்லை. அதே போல கட்சியின் ஒன்றிய அமைப்புகளையும் உடைத்து திமுக ஒன்றியங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யவும் திட்டமிடப்பட்டது. இதற்கு மாவட்ட செயலாளர்கள் தரப்பில் எதிர்ப்புகளும் கிளம்பியது. இதனால் திட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைக்கிறதாம் அறிவாலயம். இந்த நிலையில்தான் தமிழகத்தை ஏழு மண்டலமாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு செயலாளரை நியமிக்க முடிவு செய்திருக்கிறார் திமுக தலைவர் Stalin. சென்னை மற்றும் அதன் புறநகர் மாவட்டங்களுக்கு ஆ ராசா நியமிக்கப்பட்டுள்ளாராம். இந்த மண்டல செயலாளர்கள் குறித்த அறிவிப்பு விரைவில் வரவிருக்கிறது என்கின்றனர் உடன்பிறப்புகள். அதே போல திமுகவின் மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கையை உயர்த்தி அதில் இளைஞரணி நிர்வாகிகளை நியமிக்க உதயநிதி முயற்சி செய்து வருகிறார். குறிப்பாக இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்பது உதயநிதியின் திட்டம். இதற்கான ஒரு முயற்சியைத்தான் கடந்த பல மாதங்களாகவே எடுத்து வருகிறார் உதயநிதி. ஆனால் சீனியர் அமைச்சர்களின் அதிருப்தியாலும் எதிர்ப்பாலும் இந்த முயற்சியில் தடை ஏற்பட்டு கொண்டே வருகிறது. திமுகவிலும் மண்டல தலைவர் என்கின்ற கான்செப்டை கொண்டு வரலாமா என்று ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மண்டல தலைவரா, மண்டல செயலாளரா அல்லது மு க அழகிரிக்கு கொடுக்கப்பட்டது போல தென்மண்டல அமைப்பு செயலாளர் மாதிரி மண்டல அமைப்பு செயலாளரா என எதனை உருவாக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உதயநிதியின் இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் எனும் திட்டத்தை எதிர்க்கும் சீனியர்களை மண்டலத்திற்கு தலைமை ஏற்கும் வகையில் நியமித்து அவர்களின் அதிருப்தியை சரி கட்டிவிட முடியும் என்று தலைமை யோசித்திருப்பதாக தகவல்கள் கிடைத்து வருகின்றன. எதுவாக இருந்தாலும் தேர்தல் நெருங்கும் இந்த சூழ்நிலையில் அவசர அவசரமாக ஆலோசனை நடத்தி பல முக்கிய அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் நீக்க Stalin முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த திமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.